இனிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாருக்குமே நித்திய மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம தேவனுடைய வருகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான அடையாளங்கள். ஸோ தேவனானவர் ஒலிவு மலையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவருடைய சீஷர்கள் வந்து கேட்குறாங்க, அவருடைய வருகைக்கும் உலகத்தோட முடிக்கும் சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் வந்து என்னன்னு சொல்லிட்டு இந்த மத்தியில் தேவன் சொல்லியிருப்பார், யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனால் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இன்னைக்கு தேவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இந்த தீர்க்க தரிசனமானது இன்னைக்கு இறுதி நாட்களில் நம்ம நிறைவேறிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். பஞ்சங்களை குறித்து செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம், போர்களை குறித்து செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம், நோய்வாய்களை நம்ம பற்றி கேள்விப்படுறோம். ஸோ நிலநடுக்கங்கள் இது எல்லாமே வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. இதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா தேவனுடைய வார்த்தை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. அப்போது நம்ம இன்னைக்கு உலகத்தோட ஒரு முடிவில் இருக்கிறோம். தேவனோட வசனங்கள் எல்லாமே நிறைவேறி இருக்கு. நம்ம விழிப்புடன் காத்து கொண்டு நம்ம தேவனோட வருகைக்காக ஆயத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக நம்ம வந்து இருக்கணும். இன்னைக்கு கண் முன்னே தேவனோட வார்த்தைகள் நிறைவேறுது அப்படின்னும் பொழுது நம்மளுடைய இருதயத்தை தேவனுக்கு கொடுக்கணும். நம்ம நிறையா வார்த்தைகளில் நம்ம நிலைச்சிருக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். வரக்கூடிய நாட்களில் நம்ம இன்னும் அதிகமான தேவனோட வார்த்தைகள் மூலம் சத்தியத்தை தெரிஞ்சு கொள்ளலாம். தேவனுக்கு நன்றி.